Hi, welcome to Imrana Kitchen. எப்போவும் செய்கிற மாதிரி இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக mutton gravy செய்யலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் கால் கிலோ அளவு மட்டனை க்ளீன் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு போட்டு தண்ணி ஊற்றி மூடியை மூடி ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்குள்ளே ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு கசகசா, ஒரு பே லீஃபு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு ஸ்டார் அனீஸில் ரெண்டு இதழ் மட்டும் கட் பண்ணி போட்டுக்குவோம். மூணு பட்டை, மூணு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பெரிய தக்காளி போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் ஒரு வடை சட்டியில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்குவோம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஸாக வணங்குற வரையுமே வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே நாலு விசில் முடிஞ்சுமே நமக்கு இங்கே கறியும் நல்லாவே குக் ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு வெங்காயம் வணங்கி வந்துடணும். வணங்கி வந்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் மட்டனுக்கு போட்டிருக்கோம், இது மசாலாவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கொஞ்சம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி மசாலா பேஸ்ட்டை அப்படியே ஊற்றி நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு அந்த மசாலாவோட ராஸ்மெல் போகிற அளவு நல்லா வணக்கிக்குவோம். நல்லா எண்ணெய் பிரிய வணங்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், மட்டனும் நல்லா சூப்பராகவே சாஃப்டாக குக் ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே எடுத்து நம்ம வணங்கிட்டு இருக்கிற மசாலாக்குள்ளே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா பெரட்டி விட்டுறலாம். மசாலா கறி எல்லாம் கலந்து வர்ற மாதிரி நல்லா பெரட்டி விட்டு மீடியம் ஃப்ளேம்லையே வச்சு நம்ம குக் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா அந்த மசாலா எல்லாம் கறிக்குள்ளே இறங்கிரும். கொஞ்சமாக மூடி மூடி வச்சு சிம்மிலையே வச்சுட்டோம் அப்படின்னா எண்ணெய் மேலால் பிரிஞ்சு நமக்கு சூப்பரான mutton gravy ரெடி ஆகிட்டு இருக்குது. இது வந்து நீங்கள் சப்பாத்தி, ரைஸ், புலாவ், இட்லி, தோசை, பணியாரம், ரொட்டி, பரோட்டா எல்லாத்துக்குமே, நான் எல்லா ரெசிபிக்குமே மேட்ச் ஆகும். வேணால் வெறும் சாம்பார் சாதம் வச்சு இதை வச்சு சாப்பிட்றதுக்கு அம்புட்டு ருசியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக வரும். செஞ்சு பார்த்துட்டு அசந்தே போயிடுவீங்க. நம்மளாம் இப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சுருக்கோம், அந்த அளவுக்கு அசந்து போகிற அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட் கிடைக்கும். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நமக்கு நல்லா எண்ணெய் நல்லா மேலால் பிரிஞ்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணி நம்ம சர்வ் பண்ணிட்டா நம்மளோட சூப்பரான mutton gravy ready. Thanks for வாட்சிங்.